வீரட்டம் எல்லாம் வல்ல இறைவனார் திருச்செவிக்கு ஓதி அருளப்படுகிறது. இப்பதிகத்தை ஓதுவதாலும் பாடுவதாலும் கேட்பதாலும் மழைவளம் மிகுத்து பொய்யும். ஆகவே மழைவளம் வேண்டுவோர் இப்பதிகத்தை கோடை காலத்திலே ஓதி வருவாராயின் மழைவளம், மழை பொழிந்து மண் குளிர்ந்து எல்லா உயிர்களும் நலம் பெறும் என்று திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள்வாக்கு. அவர் சொன்ன இந்த மந்திர ஆற்றல் நிறைந்த தமிழ் வேதமாகிய முதல் திருமுறை தேவாரம் இறைவனுடைய திருச்செவிக்கு நேரடியாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் நாள்தோறும் ஓதி வாருங்கள். உங்கள் பகுதியிலே மழைவளம் பெற்று எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டுவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கருத்தன் கடவுள் கனலேந்தி ஆடும், கருத்தன் கடவுள் கனலேந்தி ஆடும், நிருத்தன் சடைமேல் நிரம்பா மதியன், நிருத்தன் சடைமேல் நிரம்பா மதியன், திருத்தமுடையார் திருப்பறியலூரில் விருத்தன் என தகும் வீரட்டத்தானே, விருத்தன் என தகும் வீரட்டத்தானே. மருத்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன், மருத்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன், பெருந்தன் புனல் சென்னி, பெருந்தன் புனல் சென்னி வைத்த பெருமான், பெருந்தன் புனல் சென்னி வைத்த பெருமான், திருந்து மறையோர் திருப்பறியலூரில், திருந்து மறையோர் திருப்பறியலூரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டானே, விரிந்த மலர்சோலை வீரட்டத்தானே. குளிந்தார் சடையன் கொடுஞ்சிலை விற்காமன் விழிந்தான் அடங்க வீந்தைத்த செற்றான், தெளிந்தார் மறையோர் திருப்பறியலூரில் விழிந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே, விழிந்தார் மலர் சோலை வீரட்டத்தானே. பிறப்பாதில்லான் பிறப்பார் இறப்பு, பிறப்பாதி இல்லான் பிறப்பார் பிறப்பு, சிறப்பாதி அந்தம் செலச் செய்யும் தேசன், செலச் செய்யும் தேசன், சிறப்பாதி அந்தம் செலச் செய்யும் தேசன்.
சிறப்பாடுடையார் திருப்பரியலூரில், சிறப்பாடுடையார் திருப்பரியலூரில் வீரப்பாரிடம் சூழ வீரட்டத்தானே, வீரப்பாரிடம் சூழ வீரட்டத்தானே. கரிந்தார் இடுகாட்டில் ஆடும் கபாலி, கரிந்தார் இடுகாட்டில் ஆடும் கபாலி உரிந்தார் வடுதம் புறங்காட்டில் ஆடும், உரிந்தார் வடுதம் புறங்காட்டில் ஆடும் தெரிந்தார் மறையோர் திருப்பரியலூரில், தெரிந்தார் மறையோர் திருப்பரியலூரில். விரிந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே, விரிந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. அறவுற்ற நானா அண்ணல்லம்புதாக செருவுற்றவர் புறம் தீ எழச் செற்றான். அறவுற்ற நானா அண்ணல்லம்பதாக செருவுற்றவர் புறம் தீ எழச் செற்றான். தெருவில் கொடி சூழ் திருப்பரியலூரில், தெருவில் கொடி சூழ் திருப்பரியலூரில் வெறுவுற்றவர் தொழும் வீரட்டத்தானே, வெறுவுற்றவர் தொழும் வீரட்டத்தானே. நரையார் விடையான் நலம் கொள் பெருமான், நரையார் விடையான் நலம் கொள் பெருமான் அரையார் அரவம் அழகால் அசைத்தான், அரையார் அரவம் அழகாசைந்தான். திரையார் புனல் சூழ் திருப்பரியலூரில் விரையார் மலர் சோலை வீரட்டத்தானே, விரையார் மலர் சோலை வீரட்டத்தானே, விரையார் மலர் சோலை வீரட்டத்தானே. வளைக்கும் எயிற்றின் வளைக்கும் எயிற்றின் அரக்கன் வரை கீழ் இலைக்கும் படிதான் இருந்தேழு எண்ணம். வளைக்கும் எயிற்றின் அரக்கன் வரை கீழ் இலைக்கும்படிதான் இருந்தழை அன்னம் திளைக்கும் படுகர் திருப்பரியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே. திளைக்கும் படுகர் திருப்பரியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே. வலங்கொள் மலர் மேல் அயன் ஓத வண்ணன் துளங்கும் மன்னத்தார் தொழ தொழலாய் நின்றான். இளம் கொம்பானோடு இணைந்தும் பிணைந்தும் விளங்கும் திருப்பரியல் வீரட்டத்தானே. வலங்கொள் மலர் மேல் அயன் ஓத வண்ணன் துள்ளங்கும் மன்னத்தார் தொழ தழலாய் நின்றான். இளம் கொம்பானையாடு இணைந்தும் பிணைந்தும் விளங்கும் திருப்பரியல் வீரட்டத்தானே.
சடையன் வீரையன் சமன் சாக்கியரோடு, சடையன் வீரையன் சமன் சாக்கியரோடு, அடையன் வீலாதான் அடையன் வீலாதான் அடியார் பெருமான், அடையன் வீலாதான் அடியார் பெருமான், உடையன் புலியின் உரி தோளரை மேல், உடையன் புலியின் உரி தோளரை மேல், விடையன் திருப்பரியல் வீரட்டத்தானே, விடையன் திருப்பரியல் வீரட்டத்தானே. நறுநீர் ஊகும் காழி ஞான சம்பந்தன், நறுநீர் ஊகும் காழி ஞான சம்பந்தன், வெறிநீர் திருப்பரியல் வீரட்டத்தானே, வெறிநீர் திருப்பரியல் வீரட்டத்தானே. பொறி நீடரவன் புனை பாடல் வல்லார்க்கு அருநீடவலம் அரும்பிறப்பத்தானே. நறுநீர் உகும் காழி ஞான சம்பந்தன், ஞான சம்பந்தன், வெறுநீர் திருப்பரியல் வீரட்டத்தானே. பொறி நீடரவன் புனை பாடல் வல்லார்க்கு அரும் நீடு அவலம் அரும் பிறப்பு தானே, அரும் பிறப்பு தானே, அரும் நீடவலம் அரும் பிறப்பு தானே. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.